நமஸ்காரம். இன்னியோட proverb, keep a little bit of attitude always in your pocket. Don't use it to hurt others, but use it when your self respect is being tested by other people. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப உண்மை. சரி, இது கொஞ்சம் ட்ரிக்கியான ப்ராவர்பு, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். ஆட்டிடியூட் ஆட்டிடியூட் அப்படிங்கிறதுக்கு வந்து பல இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அர்த்தங்கள் அங்கங்கே மாறும். எப்படி மாறும், என்ன மாறும் அப்படின்னா, ஒருத்தரோட பிஹேவியர், நடத்தை, அதுவும் ஆட்டிடியூட் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். இன்னொன்று அப்ரோச், அணுகுமுறை. ஒருத்தர்கிட்ட நம்ம எப்படி போய் நம்ம அணுகுறோம், அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஆட்டிடியூட். மூணாவது மனப்பான்மை. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மூணும் மாறும். ஸோ இதை கண்டிப்பாக நம்ம அத்தனை பேருக்கும் உண்டு, நன்னடத்தை உண்டு நம்மக்கிட்ட. அண்ட் ஒரு காரியம் நமக்கு நடக்கணுமானாலும் சரி, எதுவானாலும் அணுகுமுறை ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். அப்போ அந்த அணுகுமுறை ப்ராப்பராக இருந்தால் தான் காரியம் நல்லபடியாக நடக்கும். யா என்ன வேணா இருக்கட்டும், சின்ன வேலையாக இருக்கட்டும், பெரிய வேலையாக இருக்கட்டும், சின்னவா பெரியவா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அணுகுமுறை is very very common. ஒரு நமக்கு ஒரு வேலை வேணும், ஒரு ஒரு காரியம் நமக்கு நடக்கணும், இல்லை இது உனக்கு பு நமக்கு புரியலை, இப்போ ஒரு கிளாஸ் ரூம் அப்படின்னா இது நமக்கு ஒரு லெசன் புரியலை அப்படின்னா அந்த டீச்சர்கிட்ட போய் நம்ம கேட்கணும். அணுகுமுறை நம்ம போய் கேட்கணும், மிஸ் எனக்கு இது இந்த இந்த இது எனக்கு புரியலை அப்படின்னு நம்ம கேட்கும்போது டீச்சர் அழகாக சொல்லி கொடுப்பா. ஸோ அந்த அப்ரோச், ஸோ அந்த அணுகுமுறையும் ஒன் க ஒன் வே ஆஃப் ஆட்டிடியூட். நடத்தை அப்படிங்கிறது மரியாதை கொடுக்கறது, இடத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக நடத்தை. நடத்தை is important. அதாவது இப்போ ஆஃபீஸ்லலாம் போனேன்னு வச்சுக்கோங்களேன், சில நேரங்களில் நிறைய பேர் பாஸ் இருக்கும்போது ஒரு மாதிரி நடத்துப்பா, பாஸ் இல்லாத போது ஒரு மாதிரி நடத்திருப்பா. ஸ்கூல்லேயும் ஆனாலும் சரி, டீச்சர்ஸ் இருக்கும்போது ரொம்ப பவ்யமாக ஒபீடியண்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பாள். டீச்சர் இந்த பக்கம் இந்த பக்கம் போன உடனே they become நாட்டி. அப்படிலாம் இல்லாமல் எப்போதுமே ஒன்று போல் இருக்கணும். So that is also one meaning of attitude. மனப்பான்மை. என்னோட மனப்பான்மை இப்படி தான்ப்பா இருக்குது அப்படின்னு சில நேரங்களில் நம்மளோட உணர்ச்சி மன உணர்ச்சியை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம். அது it differs.
ஸோ நம்ம ரொம்ப உள்ளே போக வேண்டாம். பட் ஜென்ரலாகவே என்ன சொல்கிறா பாருங்க, don't use it to hurt others. So நம்ம இந்த நடத்தையானாலும் சரி, அணுகுமுறை ஆனாலும் சரி, என்னோட மனப்பான்மை அப்படின்னு ஆனாலும் சரி, ninety nine point nine percent இங்கே வந்து நான் அணுகுமுறை பற்றி தான் நான் பேச போகிறேன். அணுகுமுறை. ஸோ இந்த அணுகுமுறையை வந்து அடுத்தவாளை புண்படுத்துறதுக்கோசம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் but use it when your self respect is being tested. உன்னையே அவள் சந்தேகப்படும் போது, இப்போது ஒரு லெசன் நமக்கு புரியல அப்படின்னு டீச்சர்கிட்ட கேட்குறோம், டீச்சர் நமக்கு சொல்லி கொடுக்குறா. அப்போது நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அப்பப்போ நம்மளை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறோம், அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ இது புரியல, ஸோ நம்ம கேட்டு தெரிஞ்சு கற்றுக்குறோம். ஸோ அப்போ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக நம்ம இருக்கும்போது நம்மளை வந்து தப்பாக யாராவது பேசினா எப்படி இருக்கும்? சரி, அது ஒரு பக்கம். ஆஃபீஸில் பாஸ் இருந்தாலும் ஒரே மாதிரி, பாஸ் இல்லைனாலும் ஒரே மாதிரியாக நம்ம வந்து ஜென்யூனாக ரொம்ப டெடிக்கேட்டடாக நம்ம வேலை பண்ணும்போது நம்மளை டவுட் பட்டால் எப்படி இருக்கும்? அணுகுமுறை, சரி, approach approach is very very இம்பார்ட்டண்ட்டுங்க. நம்ம யார் எப்படி ஆனாலும் சரி, நம்ம வந்து இன்னொருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து பேசுகிற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுங்க வெரி இம்பார்ட்டண்ட், வெரி இம்பார்ட்டண்ட். நம்ம கடு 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 சிடு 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 நம்ம இருந்தோன்னா வேலைக்கு ஆகாது. ஸோ நம்ம இன்னொருத்தர்கிட்ட போகும்போதும் நம்ம அணுகுமுறையும் ரொம்ப அழகாக சாஃப்டாக. இப்போ ஒரு ஆட்டோவில் ஏறுறோம், ஓலா ஆட்டோவில் ஏறுறோம். அப்போ ஏறும்போது நம்ம என்ன சொல்கிறோம், ஓலா அப்படின்னாலே டெஸ்டினேஷன், இந்த இடத்துல ஏறி எங்கே இறங்கணுமோ அங்கே. இன்பிட்வீன் நமக்கு ஏதாவது ஒரு ரிக்வஸ்ட் வேணும், ஏதாவது வேணும்னா அந்த அணுகுமுறை. ஸோ நம்ம என்ன மாதிரி கேட்கணும், பொலாயிட்டாக நம்ம கேட்கணும். ஸோ அப்போது அவள் என் அவளோட பதில் என்னவானாலும் you have to be ready to accept. அவள் ஓகே மேடம் சொல்கிறதுக்கும் போகிறோம், இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் போகிறோம். ஸோ எதுவானாலும் you you should be in position to accept. So நீ அணுகும் போதும் you have to be very polite. At the same time other end other எண்டில் நீ பார்க்கும்போதும் you should be ready to accept what may. என்ன மாதிரி வேலையானாலும் சரி, என்ன மாதிரி ரிசல்ட் ஆனாலும் சரி, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்படி நம்மளோட கேரக்டர், இப்படி நம்மளோட என்ன சொல்கிற day to day activities we are taking it easily அப்படிங்கிறவாள, if anybody is suspecting you or anybody is being tested அப்படின்னா அப்போ நீ என்ன எப்படி கையை ஆளணும்? அப்போது இந்த ஆட்டிடியூடை நீ வந்து அணுகுமுறை நீ வந்து உள்ளே வச்சுருந்த பற்றியா, பாக்கெட்டில் வச்சுருக்கேன்னு சொல்கிற பற்றிலா, keep a little bit of attitude in your pocket அப்படின்னு சொல்கிறாளே, அது என்ன? கொஞ்சம் நீங்கள் யோஜனை தான் பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மாதிரி ஜென்யூனாக இருக்குது, பொலைட்டாக கேட்குறேன், அதே சமயத்தில் அவள் என்ன மாதிரி பதில் சொன்னாலும் you are ready to accept. So ரெண்டுமே உங்ககிட்ட இருக்குது, அக்செப்டன்ஸும் இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு காரியம் ஆனோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து தனிவாக கேட்கணும் அப்படிங்கிற அந்த பொலைட்னஸும் கைண்ட்னஸ் எல்லாம் இருக்குது.
இப்பேற்பட்டவாளை சந்தேகப்பட்டு உங்களை வந்து டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? பியூட்டிஃபுல் வெப்பன் மௌனம். அங்கே தாங்க கடவுள் இருக்கார். மௌனம் அதுதான் அந்த ஆட்டிடியூட். அந்த ஆட்டிடியூடு அணுகுமுறையில் ஒரு பார்ட். இந்த அணுகுமுறையில் ஒரு பார்ட் is மௌனம். பியூட்டிஃபுல்ங்க. ஆனால் சொல்கிறது ரொம்ப ஈஸி. கோபம் வரும். ஏன்னா நம்ம எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது நம்மளே அவள் அப்படி எதிர்பார்க்குற, நம்மளே இந்த மாதிரி சஸ்பெக்ட் பண்ணுறாளே. எஸ், ஆனால் அப்போது அதுதான் இந்த லிட்டில் பிட் ஆஃப் ஆட்டிடியூடு. நீங்கள் இந்த லிட்டில் பிட் ஆஃப் ஆட்டிடியூடு என்னதுன்னு கேட்டேன்னா சைலன்ஸ் ஆர் மௌனம். அப்போ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மௌனமாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு you grow like anything. அப்படியே நீங்கள் வளர்ந்துருப்பீள். ஸோ ஏன்னு கேட்டேன்னா நம்பர் ஒன், உங்களோட ஆஸ் you said உங்களோட அப்ரோச் is பக்கா and you are ready to accept what may. அப்படிங்கும்போது வை ஃபியர், வை ஃபியர்? இதுதாங்க வாழ்க்கை சாராம்சே இதுதாங்க. Acceptance is very important. So when you are ready to accept and when you are ready to be polite, kind on your approach, உங்களோட அப்ரோச்சில் வந்து நீங்கள் கைண்டாகவும் பொலைட்டாகவும் இருக்கும்போது, ஜெனுவினாக இருக்கும்போது வை ஃபியர்? ஸோ உங்களை அவ ச டெஸ்ட் பண்ணினா வச்சுக்கோங்களேன், they are the losers. Mind my வேர்ட்ஸுங்க, டெஃபினட்டாக they are the losers. But இதை வந்து நம்ம as a lay as a lay person ஒரு இதுன்னா டப்புன்னு we immediately take a hasty decision. என்னையா நீ இந்த மாதிரி சந்தேகப்பட்டியா, என்னையா நீ இந்த மாதிரி கேள்வி கேட்டியான்னு. ஏன்னா இந்த பொலைட்னஸ்ஸு, அக்செப்டன்ஸு இதெல்லாம் கடவுளுங்க. இன்னும் எல்லாருக்கும் அந்த அக்செப்டன்ஸ் வந்துடாது, எல்லாருக்கும் அக்செப்டன்ஸ் வந்துடாதுங்க. நீங்கள் யாரை வேணால் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் அன நீங்கள் உங்களையே நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். உங்களையே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தேன்னா தெரியும் எத்தனை இடத்துல நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கீள், எத்தனை இடத்துல வந்து நீங்கள் ஆர்கியூ பண்ணியிருக்கீள். கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க. எல்லா டைம்லேயும் நீங்கள் அக்செப்ட் பண்ணி அந்த குவாலிட்டி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா yes, that is God, that is God. ஏன்னா கடவுள் வந்து உங்கள் அந்த மாதிரி உங்களை பக்குவப்படுத்தியிருக்கார். அப்போது நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே உங்களுக்கு நடக்கும். இந்த அக்செப்டன்ஸ் மட்டும் இருந்தது அப்படின்னா பிரபஞ்சமும் அதுதாங்க சொல்கிறது. Acceptance is very very important. And உங்களோட டியூட்டி, இந்த நீங்கள் வந்து இது எனக்கு புரியலை, இது பண்ணலாமா, என்னை கொண்டு போய் விடலாமா. இப்போ நம்ம ஓலா கிட்ட, ஓலா டிரைவர் யார், he's somebody to you. ஆனால் உங்களுக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, இங்கேருந்து அந்த ஆன் எண்ட் ரூட்டில் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் நீ நிற்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. இல்லை இந்த லக்கேஜை கொண்டு போய் தூக்கி வைக்கணும், சம்திங் சம் ஹெல்ப் தேவைப்படுறது. அப்போது அப்போ அந்த அப்போது நம்ம அவ அவளோட அப்போ நீங்கள் பொலைட்டாக கேட்குறேன், இது பண்ணித்தர முடியுமாப்பா, இது கொஞ்சம் அப்படின்னு you are you are asking your request. அப்போ அந்த ரிக்வஸ்ட்டை நம்ம பொலைட்டாக தான் கேட்போம். ஏய் கொண்டு போய் வை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஜெனுவின் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸை நம்ம கையை ஆள்றோம்னாலே அங்கேயே உங்களுக்கு வந்து கடவுள் இருக்கார். எல்லாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. டிரைவர்ஸ் அப்படின்னா நிறைய பேர் they treat them as a drivers. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் வந்து இந்த சிலிண்டர்காரெல்லாம் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவள்லாம் அழகாக வந்துட்டு போய்ட்றான். முன்னாடியெல்லாம் வந்து லிஃப்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவளுக்கு அந்த சைக்கிளில் பெடலிங் பண்ணின்னு தான் வரணும், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவா. அவகிட்ட நீங்கள் வந்து தம்பி நான் ஒரு ரெண்டு ரூபா கூட தரேன், எனக்கு கொஞ்சம் அதை பண்ணி தரியாப்பா, இது பண்ணி தரியாப்பா அப்படின்னு சொன்னான்னா அவள் பண்ணி தருவா, பண்ணி தருவா in spite of their difficulties. ஏன்னா they were valuing money and they were valuing people. ஒரு வயசானவா அப்படின்னா they give respect, automatically they give respect irrespective of the trouble. அவள் வெயிலில் வந்திருப்பா, அந்த பெடலிங் பண்ணிட்டு. ஏன்னா இப்போ தான் வந்து நிறைய பேருக்கு அந்த ஸ்கூட்டர் அந்த மாதிரி ஒரு டூ வீலர்லாம் கொடுத்துருக்கா. அப்போல்லாம் வந்து they used to come only by the tricycle. அந்த ட்ரைசைக்கிளில் அந்த பெடலிங் பண்ணி ஒரு ஒரு டிஸ்டன்ஸுக்கு வந்து சி சிலிண்டர் மாடிப்படி ஏறி இறங்கி அப்படிலாம் பண்ணுற. அப்போது they were literally living on tips tips. So இப்போ டிப்ஸ் யாராவது ஜாஸ்தி கொடுத்தாங்க அப்படின்னா அவள் என்ன ரிக்வஸ்ட் பண்ணாலும் they will do, they will oblige. இப்போ வந்து எவ்ரிபடி பை காட்ஸ் கிரேஸ் எல்லாருமே they are having the comfort zone, எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கா. So nobody wants to bend. அந்த மாதிரி பெண்ட் பண்ணி நம்ம போனோம் அப்படிங்கிறது கிடையாது. அப்போல்லாம் வந்து they were literally living on the tips. அவளுக்கு சேலரி இருக்கும் இருக்கும் ஆனாலும் you have to understand the tiresome. அந்த சைக்கிளை நீங்கள் பெடல் பண்ணிட்டு வெயில் மழை எல்லாம் ரோடு நல்லா இருக்காது. அந்த காலத்துலலாம் ரோடுலாம் ரொம்ப கஷ்டம், அதாவது it was ரொம்ப ஹார்ட். பட் ஆனாலும் அதில் அப்போ அவ அந்த டிப்ஸுக்கு ஒரு ஒரு கூட ரூபா ஜாஸ்தி கொடுக்குற இடத்துல they will oblige oblige பண்ணும்போது they immediately they will accept. ஓ பண்ணுறேம்மா நான் அதுவா ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோனில் வந்ததுனால ரிக்வஸ்ட்டு கூட they are just ignoring. அப்போ அந்த ஆட்டிடியூட் அங்கே கம்மியாயிடுச்சு. நீங்கள் எப்போதுமே உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, you have to be original. அந்த ஒரிஜினல் இருக்கிறது தான் கடவுளுக்கும் பிடிக்கும். என்ன பைசா வந்தாலும் சரி பைசா இல்லைனாலும் சரி, you have to be in ஒரிஜினலாக இருக்கணும். நீ ரேகா எப்படி இருக்கியோ அப்படி தான் இருக்கணும். ஆளுக்கேற்ற மாதிரி இடத்துக்கேற்ற மாதிரி நம்ம மாறக்கூடாது. ஸோ இந்த இடத்துல அப்படிலாம் நம்ம ஜெனுவினாக நம்ம இருக்கிறவாளையே அவள் சஸ்பெக்ட் பண்ணினா பண்ணினா அப்படின்னா the little attitude in your pocket என்ன அப்படின்னா மௌனம். வெரி சின்சியருங்க. அந்த மௌனத்தை நீங்கள் கடைபிடிச்சுடணும்.
அப்போது you have to bring the God which is inside you to out. சத்தியம்ங்க, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை ஒரு காமெடியாக கூட சொல்லுவா தெரியுமா விவேக்கு, தூ உள்ளே தூங்குற பூனையை எழுப்பாதே அப்படிம்பா. பட் அது காமெடியாக ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பூஜை பண்ணக்கூடிய நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னோட கடவுளை வெளியில் கொண்டா கொண்டு வந்து கடவுளை பேசவை. இதுதாங்க உண் இதுதாங்க உண்மை, இப்படி தாங்க நடக்கணும். நம்ம வார்த்தைகள் பேசுறதுனால don't think that you have achieved, you have not achieved. நீங்கள் எப்போ அச்சீவ் ஆறேன் அப்படின்னா இந்த உள்ளே இருக்கக்கூடிய கடவுள் பேசும் பாருங்கோ, அங்கே தான் you achieved. ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே you are செல சரண்டரிங் your self. நல்லது நடக்கும்போதும் you are surrendering your self, இந்த மாதிரி நேரங்கள்லையும் you are surrendering your self. அதுதாங்க இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த அந்த little attitude in in your pocket அப்படிங்கிறது தான் இந்த சரண்டர். It's very இம்பார்ட்டண்ட்டுங்க, வெரி இம்பார்ட்டன்ட். அணுகுமுறைங்கிறது ஒன் வே ஆஃப் சரண்டர் தானே. இந்த சரண்டர் வந்து you are surrendering yourself to your God which is inside you. It's your God. அதனால் தயவு செய்து அந்த லிட்டில் பாக்கெட்டில் கண்டிப்பாக லிட்டில் பிட் ஆஃப் ஆட்டிடியூட் எப்போதுமே தங்க வைங்கோ. கண்டிப்பாக it's very very important. இந்த இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஜெனரேஷன் ரொம்ப டெக்னாலஜி பயங்கர ஸ்பீடாக ஓடின்னு இருக்கு. அதனால் அங்கே கடவுளை பேச வைங்கோ. You give a chance for him to speak, take a role. அவங்க ரோல் எடுக்கிறதுக்கு you give a chance. நீங்களே சான்ஸ் எடுக்காதீங்கோ. உங்கள் உங்கள் அவ அவளுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தேன்னா they will take a lead. அந்த லீடு எப்படி இருக்கும் தெரியுமா? பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு புஸ்வானம் நல்ல ஹைட்டில் போயிட்டு அப்படி கலர்ஃபுல்லாக வந்தால் எப்படி இருக்கும்? அந்த அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு சரௌண்டிங்ஸே அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆகுங்க. So allow your God to speak. அவளுக்கு ஒரு ரோல் கொடுங்க. Give a role to that God which is inside you. Thank you so much. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் மெடிடேஷன், இதுக்கு உங்களுக்கு வேணும்னா எங்கிட்ட டிப்ஸு கேளுங்க, நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. ஆனால் நிறைய இருக்குன்னா it is you are doing by yourself. அது அது ரொம்ப சந்தோஷங்க. உன்னோட கடவுளை நீங்கள் கூப்பிட்றேன். இதில் நம்ம வேற ஒன்றும் யாரையும் ஒன்றும் பண்ண முடியல, யாரையும் சிபாரிசு பண்ண போகிறதில்ல. உன் கடவுள், உன் உன் உனக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் கூப்பிட்றேன், உங்களுக்கு ரெஸ்கியூ ஹெல்ப்புக்கு வர்றார் அவர், அவ்வளோதான்.
ஸோ அதுக்கு உண்டான குட்டி குட்டி டிப்ஸை நான் சொல்லித்தரேன். அப்போது உங்கள் கடவுளை நீங்கள் கூப்பிடும்போது கண்டிப்பாக அவர் ஹெல்ப் பண்ணுவார். அதில் அதில் மாற்றுக்கருத்தே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே கடவுள் இருக்கார் அப்படிங்கிறத உணரணும். அவருக்கும் வேலை கொடுக்கணும். சந்தர்ப்பங்கள் வரும்போது அவருக்கு கண்டிப்பாக வேலை கொடுக்கணும் நீங்கள். ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் வந்து பொலைட்டாக இருக்கேள், கைண்ட்னஸாக இருக்கேள், அணுகுமுறை அப்ரோச் வந்து ரொம்ப அக்செப்டன்ஸோடு இருக்குது. ஸோ இதெல்லாம் கடவுளோட இதுதான். நான் என்ன சொல்கிறது, பலவிதமான கோணங்கள், கடவுளை பலவிதமான கோணங்களை நம்ம பார்க்குறோன்னா இதெல்லாம் பலவிதமான கோணங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக அந்த கடவுளை பேச வைங்க. பேசி நீங்கள் ஜெயிக்கிறீங்க. Thank you.